சர்ச்சுக்கு போறேன் பிரதர், ஆண்டவர் வார்த்தையை கேட்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், பரிசுத்தாவி பெற்றேன், ஆனாலும் தப்பு எனக்குள்ள வருது, தப்பான சிந்தனை வருது, பயம் வருது, அவிசுவாசம் வருது. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்பிக்கை வரணும்ன்றாங்க, நம்பிக்கை வர மாட்டேங்குது. நோய் சுகமாமா ஒரு கேள்வி, குழப்பம், எதிர்காலத்தை குறிச்சு பயம். அப்ப ஆண்டவருக்குள்ளதான் ஓடுறேன், ஆண்டவருக்குள்ளதான் இருக்கிறேன், அப்போ ஏன் பிரதர் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது? அப்பயே எனக்குள்ள இந்த மாதிரி சிந்தனை எல்லாம் வருது. ஒரு பொண்ணை பார்த்தா தப்பு பண்ண தோணுது, ஒரு பையனை பார்த்தா தப்பா சிந்திக்க தோணுது, ஏன் எனக்குள்ள இதெல்லாம் நடக்குது? நீ பரிசுத்தமா வாழ பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு, சர்ச்சில வந்தா பயமா இருக்கு, ஐயோ நான் பண்றது தப்புன்னு தெரியுது, ஆனா வெளியே போனா என் சிந்தனைக்குள்ளா தப்பாவே இருக்குன்னு எத்தனை பேர் அப்பேற்பட்ட சிந்தைய வாருங்க. இங்க வந்தா ஏசப்ப பத்தி பேசுறது, அங்க வந்தா ஏதோ ரீல்ஸுக்காக ஊருக்கு அதெல்லாம் பேசுறது, டபுள் டபுளா வாழ்றேன், ட்ரிபிளா, நிம்மதியே இல்லாம இருக்குது. என்னடா வாழ்க்கை? இங்க போனா ஆண்டவருக்கு இருந்தா பரிசுத்தமா இருக்குன்னு சொல்றாரு, எல்லாமே உண்மைதான். நான் ஆலோசனை நடத்தினா எல்லாம் மாறு நினைச்சேன். நல்லா கவனிங்க, இயேசு இந்த உலகத்துல மரித்ததுக்கான நோக்கம் பாவத்தினால வருகிற அந்த கிரியை அழிக்க. வேதம் இப்படி சொல்லுது, பிசாசின் கிரியையை அழிக்கவே மனுஷகுமாரன் இந்த உலகத்துல வந்தாராம். கிரி என்று செயல். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத போது நமக்குள்ள பாவமே நமக்குள்ள வந்தது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டப்போ பாவம் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியும், பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாது.